சிம்மம் ராசி சிம்மம் லக்னத்தைச் சேர்ந்த அனைவருக்கும் இன்றிலிருந்து அடுத்து இருக்கின்ற ஏழு நாட்களுக்கான இந்த வாரபலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு நல்லபல பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்கக்கூடிய இடம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் மங்களகாரகரான செவ்வாய் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் பதினொன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பலவிதங்களில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான காலகட்டமாக இந்த தருணம் கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கெட்ட விஷயங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். உங்களுடைய திட்டங்கள் செயல்கள் அனைத்தும் அபரிவிதமான வெற்றிகளை அடையக்கூடிய விதத்தில் அமையும். இந்த நேரத்தில் நீங்கள் வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், நிலம், சொத்து, வீடு, வீட்டுமனை போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. பதினொன்றாம் இடம் இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடியது என்பதால் மங்களக்காரரான செவ்வாய் பலமாக இந்த இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் விவாகரத்து ஆன மனைவியை இழந்த கணவனை இழந்த அனைவருக்கும் இந்த தருணத்தில் மறுமணம் நடப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்திற்குள் பலம் இழந்த அமைப்பில் பல கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன என்பது மட்டுமில்லாமல் இந்த வாரத்தில் சூரிய கிரகணம் அமாவாசை போன்ற சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் கிரகநிலைகளில் ஏற்படுகின்றன. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்குள் இருபத்தொன்பதாம் தேதி அன்று ஆறு கிரகநிலைகள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் முன்னேற்ற யோகங்களும் இனிதாக உங்களை தேடி வருகிறது. எனவே கண்டிப்பாகவே இனிவரும் காலங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைய சந்திப்பதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை கிரகங்கள் தெள்ளத்தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த சந்தர்ப்பத்தை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் சிறப்பு வாய்ந்த அற்புதமான நல்லபல முன்னேற்றயோகங்களை இந்த வாரத்தில் உறுதியாக சந்திப்பதற்கான அதிக அளவிலான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் தோஷமற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குரு. என்பது மட்டுமில்லாமல் தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் ராசிக்கு பதினொன்றாமிடமான பிரம்மாண்டமான அபரிவிதமான பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்தை நோக்கி பத்தாமிடத்தில் குரு நகர்ந்து கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவில் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக அமைந்துள்ளது.
தற்போது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாக கருதக்கூடிய சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பயணித்துக் கொண்டு இருபத்தொன்பதாம் தேதி முதல் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். சனி நடுநிலை தவறாத நீதி தவறாத நீதிமானாக நியாயஸ்தராக இருப்பதால் சனியால் மிகப்பெரிய அளவில் சிக்கல்கள் சிரமங்கள் போன்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் இருக்காது. இந்த தருணங்களில் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் ராகு. குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் என்று திகழக்கூடிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மற்றொரு சாயாகிரகமான கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் கேது குருவின் பார்வை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. என்றாலும் நிழல்கிரகமாக இருக்கக்கூடிய ராகுவின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. ஆனாலும் ராகுவோடு சுக்கிரன் புதன் போன்ற மேலும் பல கிரகநிலைகள் பயணித்துக் கொண்டிருப்பதால் ராகுவாலும் அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் இருக்காது. ஏனெனில் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் என்பது விதிவிலக்காக பலமான இடமாக அமோகமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமாக ஜோதிட சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் பலமாக உங்களுடைய ராசியின் அதிபதியாக திகழக்கூடிய முதன்மையான கிரகமான சூரியன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பல கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் புதன் சூரியன் போன்ற மூன்று கிரகங்களும் அஷ்டமஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் எட்டாமிடம் சிறப்பான இடமென்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் வீண் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள் என அனைத்தும் குறைந்து மறைவதற்கான அற்புதமான அதிர்ஷ்டயோகங்களை இந்த கிரகநிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. ஏனெனில் இந்த தருணத்தில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்யோகமும் சூரிய சுக்கிரயோகமும் பலமாக ஏற்படுகிறது. எனவே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி இனிமை சந்தோஷம் அதிகரிக்கும். எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சுக்கிரனுடன் அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பாக திகழ்கிறது. எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு பண தன வசிய யோகமும் ஏற்படுகிறது. இதன் மூலமாக திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக உங்களுக்கு பெருங்கொண்ட பணத்தொகை வந்து சேர்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. சனி திருகணிதத்தின்படி இந்த வாரம் இருபத்தொன்பதாம் தேதி அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுதான் சனி முழுமையாக பெயர்ச்சி ஆகிறார். எனவே அஷ்டமசனியின் பாதிப்புகள் அந்த அளவுக்கு அதிக அளவில் இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருக்காது. அறிவுக்கு வித்தைக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அஷ்டமஸ்தானத்திற்குள் வக்ரகதியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான கிரகங்களில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இந்த தருணத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்திலும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திலும் உடல்காரகரான மனோகாரகரான சந்திரன் பயணிக்க இருக்கிறார். இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சந்திரன் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களை அற்புதமாக அருமையாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவக்கிரகங்களின் அமைப்பு காரணமாக இந்த வாரத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையின் மூலமாக காசு பணம் உங்களை வந்து சேரும். இந்த வாரத்தில் கிரகங்களின் பிறப்பிடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடன் பல கிரகங்கள் சேர்க்கை பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் அஷ்டமஸ்தானத்திற்குள் பலம் இழந்த நிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே சற்று அலைச்சல்கள் இருந்தாலும் கூட அதைவிட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அபரிவிதமான ஆதாயங்கள் குடும்பத்திற்கு நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் நெருக்கடிகளையும் நிச்சயமாகவே நீக்கி நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைய கண்டிப்பாக சந்திக்க முடியும். ஏனெனில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் விரைவில் உச்சம் பெறப்போகிறார். என்றாலும் இந்த தருணத்தில் தேவையில்லாத உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உறவினர்கள், அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள், நண்பர்கள் என அனைவரிடத்திலும் வாக்குவாதங்களை மேற்கொள்வதை சற்று குறைத்துக் கொள்ளுதல் நல்லது. உத்தியோகம், வியாபாரம், தொழில்துறை, கலைத்துறை, அரசியல் துறை போன்ற எல்லாவிதமான பணிகளிலும் ஈடுபடக்கூடியவர்கள் மற்றவர்களுடன் தேவையில்லாத வாக்குவாதங்களை மேற்கொள்வதை தவிர்த்தல் உங்களுடைய எதிர்கால நலன்களை மிகச்சிறப்பாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதை தீர்க்கமாக தெளிவாக துல்லியமாக கிரகங்கள் அறிவுறுத்துகின்றன. உங்களுடைய குடும்பத்தில் உறுப்பினர்கள், உடன்பிறந்தவர்கள், அக்கம்பக்கத்திலிருப்பவர்கள் போன்ற அனைவரிடத்திலும் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த வாரத்தில் கணவன் மனைவிக்கு இடையே உருவாகக்கூடிய கருத்து வேறுபாடுகளில் சற்று முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் விட்டுக் கொடுத்து செல்லும் தன்மையோடு இருப்பது நல்லது. ஏனெனில் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் வீண் வாக்குவாதங்கள், கருத்து மோதல்கள் உங்களுடைய வளர்ச்சிகளுக்கு தடைகளையும் தாமதங்களையும் ஏற்படுத்தும் என்பதால் நீங்கள் சற்று விட்டுக் கொடுத்து செல்வதன் மூலமாக நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து எளிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இல்லையேல் தேவையில்லாத மன கஷ்டங்களும் சங்கடங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்னதாகவே அறிவுறுத்துகின்றன. இந்த தருணங்களில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் நோய்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் ஏதேனும் சிறிதளவான உடல்நல குறைவு ஏற்பட்டாலும் உடனே மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை எடுத்துக்கொள்வது நல்லது. சிறிதளவான மருத்துவ சிகிச்சையின் மூலமாகவே உங்களுடைய உடல்நலம் ஆரோக்கியம் அடைவதற்கான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் பணிச்சுமை அதிகமாக இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட கூடுதல் பொறுப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அதற்கு ஏற்ற ஆதாயங்கள் கிடைக்கவில்லையே என்றாலும் அவ்வாறான பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு திறம்பட செயல்பட்டால் உங்களுடைய எதிர்கால நலனுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த வழிகளை வகுத்துக் கொடுக்கும்.
ஆனால் இந்த காலகட்டத்தில் வேலை இல்லை என்று கஷ்டப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்காது. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் நினைப்பதை விட பல்வேறு விதங்களான பணிகளை சற்று கடினத்துடன் செய்தாலும் கூட அதற்கு ஏற்ற அதைவிட அதிக அளவிலான பலன்கள் தற்போது கிடைக்கவில்லை என்றாலும் எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் நிறைந்து பெறுவதற்கான அஸ்திவாரம் போடக்கூடிய விதத்தில் அமையும். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியாக இருந்தாலும் அவற்றை சரியாக பயன்படுத்தி நல்ல வளர்ச்சி முன்னேற்ற வாய்ப்புகளை இந்த நேரத்தில் ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்ல அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடி வரும். இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிடுவதை விட வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் கடுமையான போட்டிகள் சூழ்ச்சிகள் பொறாமைகள் இருந்தாலும் கூட அதிக அளவிலான நெருக்கடிகள் இருந்தாலும் அவற்றை தைரியத்துடன் துணிச்சலுடன் திறம்பட மதிநுட்பத்துடன் மேற்கொள்வதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே உண்டு. வியாபாரம் மற்றும் தொழிலில் இந்த நேரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதை குறைத்துக் கொள்ளுதல் நல்லது. ஆனால் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து செயல்படக்கூடிய அனுபவம் நிறைந்த எப்படிப்பட்ட பணிகளாக இருந்தாலும் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும். புதிய ஒப்பந்தங்கள் புதிய ஆர்டர்கள் இந்த தருணத்தில் அதிகரிக்கும். என்பது மட்டுமில்லாமல் சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. இருந்தாலும் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. இந்த வாரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் சற்று கவனத்துடன் செயல்படும்போது பல்வேறு விதங்களான நெருக்கடிகளை கஷ்டநஷ்டங்களை சிரமங்களை கண்டிப்பாகவே உடைத்தெறிவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைய உங்களை தேடி வரும். கலைத்துறை ரீதியான விஷயங்களில் அதிக அளவிலான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய விதத்திலும் தைரியமும் துணிச்சலும் தன்னம்பிக்கையும் பிறக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நீங்கள் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு. படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயிகளுக்கு அடிப்படையான தேவைகளுக்கு எந்தவிதமான குறையும் இருக்காது. பக்கத்து நிலத்தவர்களிடம் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும். புதிய விளைநிலம் வாங்குவதற்கான யோகங்கள் உண்டு. சொத்துக்களை வாங்க விற்கக்கூடிய விஷயங்கள் லாபகரமாக அமையும். பரிகாரம் நவக்கிரகங்களை வழிபாடு செய்யுங்கள்.